Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்த ஹியரிங்ல சொன்னாங்க. அதுக்குண்டான தண்டனை விவரம் தான் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா சிறு சிறு பிரிவுகளுக்கு சிறு சிறு தண்டனைகளா கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷம், ஒரு மாசம், மூணு மாசம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல வந்து சிக்ஸ்டி ஃபோர் டூ பிஎன்எஸ்ல சிக்ஸ்டி ஃபோர் சப் கிளாஸ் டூல பாத்தீங்கன்னா, sorry sixty four sub clause ஒன்னுல பார்க்க போனீங்கன்னா அவருக்கு வந்து முப்பது ஆண்டுகள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ரெமிஷன் இல்லாம தண்டனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெமிஷன் இல்லாம தண்டனை அப்படிங்கிறது, அந்த ரெமிஷன் இல்லாம தண்டனை அப்படிங்கறத பார்க்க போனீங்கன்னா அது வந்து அவரோட பிரைமரி ரைட்டுக்கு எதிராக இருக்குது.
நீங்க பேசுங்க சார்.
அந்த ஒரு பாயிண்ட்லயே வந்து நம்ம அடிப்படையாவே அவருக்கு வந்து அப்பீலுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தண்டனை கான்ஸ்டிடியூஷன் ரைட்ஸை வந்து ஒருத்தரோட கான்ஸ்டிடியூஷன் ரைட்டை வந்து அது மீறும்படியாக இருக்கிறது. அதனால என்ன சொல்றோம் அப்படின்னா அப்பீல் டாக்குமெண்ட்ஸ் வரட்டும், ஜட்ஜ்மெண்டோட முழு விவரம் எங்க கையில இன்னும் கிடைக்கல. அவங்க சொன்னதை வச்சு தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். இப்போ முழு விவரம் வந்ததுக்கு அப்புறம் அதுல என்ன இருக்குது அப்படிங்கறத படிச்சு பார்த்துட்டு மேற்கொண்டு என்ன பண்ணணும் அப்படிங்கறத அப்பீல நம்ம பார்ப்போம்.
இல்ல, Appeal போறது உறுதியா? நீங்க இதுல வந்து
கண்டிப்பா Appeal போறது உறுதி. அது அவரோட பிரைமரி ரைட்டு, அதனால Appeal போறது உறுதி.
என்ன கிரவுண்ட்ஸ்ல நீங்க Appeal போறதுக்கு இருக்கு?
டாக்குமெண்ட் வரட்டுங்க சார், ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்ததுக்கு அப்புறம் அதுல ரைட் என்ன இருக்குது அப்படிங்கறத
இல்ல, ஏதாவது ஒரு கிரவுண்ட்ஸாவது இருக்கும்ல உங்களுக்கு இது நியாயம் நாங்க போறது.
சிக்ஸ்டி ஃபோர் ஒன்னுலயே அவங்க வந்து அதிகப்படியான தண்டனை கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி ஃபோர் ஒன் படி அவங்க அந்த ஆக்ட் படி அவ்வளவு பெரிய தண்டனை கிடையாது. அதுல வந்து அவங்க போலீஸ் தரப்பு கேட்டதின்படி அவங்களுக்கு அதிகப்படியான தண்டனை அங்க கொடுத்துருக்காங்க. அந்த தண்டனையை எதிர்த்தே நாங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதாவது அதிகமா கொடுத்துட்டாங்களா சார்? அதாவது போலீஸ் வச்ச வாதத்தின் அடிப்படையில் அதிகமா வழங்கப்படுது. அதாவது இந்த இதுக்கு இவ்வளவு தண்டனை கிடையாதா?
அதான் அதாவதுங்க, நீங்க ஆக்ட படிங்க, பிஎன்எஸ் படிங்க. பிஎன்எஸ் படி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் ஒன்னுக்கு இந்த அளவுக்கு தண்டனை கிடையாது. அப்படி இருக்க பட்சத்துல அவங்க சிக்ஸ்டி ஃபோர் ஒன்னுல முப்பது வருஷம் அதிகப்படியான தண்டனையா கொடுத்துருக்காங்க. அந்த முப்பது வருஷத்துலயும் இன்னொரு ஷரத்து வச்சிருக்காங்க, எந்த விதமான ரெமிஷன் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அப்படி வந்து அவரோட பிரைமரி ரைட்டை வந்து ஒரு கோர்ட்டால கட்டையில் பண்ண முடியாது. இந்த பிரைமரி ரைட்டை எடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம Appeal போறதுக்கான வாய்ப்பு. Okay sir.